இசையை பற்றி ஒரு 4 வரி சொல்ல முடியாது, அப்படிதான் இருக்கு. இசை பற்றிய ஞானம் பெற்றவர்கள் என்று பார்த்தா லட்சத்தில் ஒருவர் தான் தமிழகத்தில் இருக்கிறார்கள் என்ற உண்மையை வேதனையோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாடகத்தை பற்றி ஆய்வு செய்வதனுடைய எண்ணிக்கையும் குறைவு. நாடகத்தை பற்றி பேசுகின்ற இடத்திலே கூட்டம் கொள்வதும் குறைவாக இருக்கிறது. இங்கே வந்திருக்கக்கூடிய பெருமக்கள் நாடகத்திலே தோய்ந்தவர்கள். தஞ்சை Tamil பல்கலைக்கழகத்திலே நாடகத்துறை தலைவராக பேராசிரியர் முனைவர் ரவீந்திரன் அவர்கள் இருக்கிறார்கள். அதே துறையிலே அவர்களை பின்தொடர்ந்து பணியாற்றக்கூடிய பேராசிரியர் முனைவர் கோவிந்தசாமி அவர்கள் இருக்கிறார்கள். இரண்டு பேருமே நாடகத்திலே ஆய்வு செய்தவர்கள், நாடகத்திலே பயிற்சி பெற்றவர்கள். அவர்கள் தங்களுடைய அனுபவத்தின் சாரமாக சில தலைப்புகளிலே வாய்ப்பான சில தலைப்புகளை வைத்து அவர்கள் நாடகத்தை பற்றி இங்கே சொல்ல வருகிறார்கள். முதலாவதாக முனைவர் கோவிந்தசாமி அவர்கள். பாஸ்கரதாஸ் ஐயா
தலைமை தாங்கக்கூடிய தங்களை பற்றி எதுவுமே சொல்லவில்லை.
ஐயா
தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தங்களை பற்றி எதுவுமே சொல்லவில்லையே.
என்னை பற்றி நானே சொல்வது என்பது சரி, நான் சொல்றேன். என் பெயர் தேமு ஷாஜகான் கனி. நான் மதுரை யாதவர் கல்லூரியை Tamil துறையில் பேராசிரியராக இருந்து பணி ஓய்வு பெற்றிருக்கிறேன். பணி ஓய்வு என்பதை விட பணி நிறைவு பெற்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா பணி தொடர்கிறது. அந்த செய்கின்ற பணி நிறைவை தவிர Tamil பணி தொடர்கிறது. அவ்வளவுதான் என்னை பற்றி சொல்ல வேண்டிய வேற ஒன்றும் அதிகம் இல்லை. ஆக நானும் நாடகத்திலே ஆய்வு செய்தவன், அவ்வளவுதான். நாடகவியலிலே எனக்கும் கொஞ்சம் தெரியும், அவ்வளவுதான். மற்றபடி இங்கே வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் முனைவர் கோவிந்தசாமி அவர்கள் Tamil நாடகத்தில மதுரகவி பாஸ்கரதாசுடைய பங்களிப்பு பற்றி சில செய்திகளை இந்த அரங்கத்திலே சொல்ல இருக்கிறார்கள். உங்கள் அனுமதியோடு அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
கல்லூரி திரைப்படத்தினுடைய ஆங்கில முயற்சி பெற்ற பேராசிரியர் எங்கள் மரியாதைக்குரிய சகோதரர் ஷாஜகான் கனி அவர்களே, Tamil பல்கலைக்கழக நாடகத்துறையினுடைய தலைவர் பேராசிரியர் ரவீந்திரன் அவர்களே, திரளாக கூடியிருக்கிற பார்வையாளர்களே, நோக்கர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடகம் இந்திய விடுதலை என்னும் இரு தளங்களில் நின்று தமிழ்நாடக மேன்மைக்கும் இந்திய விடுதலைக்கும் பெரும்பணியாற்றிய ஒருவரின் பெயர் Tamil நாடகக்காரர்களுக்கும் Tamil நாடக ஆர்வலர்களுக்கும் மறந்து போன ஒரு பெயர். தீரர் சத்தியமூர்த்தியையும் திருப்பூர் குமரன் போன்றோரையும் நினைக்க தெரிந்த காங்கிரஸ்காரர்களுக்கு கூட மறந்து போன ஒரு பெயர். இன்றைக்கு அவருடைய பேரன் முருக பூபதியால் முன்னெடுத்து பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு பெயர் மதுரகவி பாஸ்கரதாஸ். இது பாஸ்கரதாசின் நாடக பங்களிப்பு குறித்த ஒரு முன்னோட்டம், முழுமை அல்ல. சாமானிய குடும்பத்தில் பிறந்து சாதனையாளராக விளங்கிய மதுரகவி பாஸ்கரதாசின் Tamil நாடக பங்களிப்பை கண்டு விளக்குவதன் ஊடாக உலக செம்மொழி தமிழ் மாநாட்டில், உலக தமிழ் செம்மொழி மாநாட்டில் பாஸ்கரதாசின் பெயரை இந்த ஆய்வரங்கில் பதிவு செய்தல் என்கிற ஒற்றை நோக்கத்தின் அடிப்படையில் இந்த கட்டுரை எழுதப்பட்டுள்ளது. Tamil நாடக பங்களிப்பில் மதுரகவி பாஸ்கரதாஸ். கலைகள் மனித வாழ்வின் உயிர்ப்பையும் துயரம் வீசிடும் சரித்திரத்தையும் முடிவற்றி சொல்லி அவ்வழி அதன் தேச பண்பாட்டு சீரழிவை அறிமுகப்படுத்தி ஆரோக்கியமான அரசியல் சமூக பண்பாட்டு ஓர்மையை பெற விளையும் பெரும் பிராயத்தனங்களில் அத்தேசம் தீவிரம் கொள்ள துணை புரிகின்றன. அவ்வாறு இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் சமூக அக்கறையுள்ள எண்ணற்ற கலைஞர்கள் தம் பரந்த நாடக மனதாலும் கற்பனையாலும் பின்னிச் சென்ற இந்திய விடுதலை போர் இயக்க வாழ்வியலின் நுண்ணிய வழியை இழைகொண்டு ஏகாதிபத்திய அடக்குமுறைக்கு எதிராக தேச ஒற்றுமையை வலுப்படுத்தி நிலைபெறச் செய்வதற்கு மக்களின் எழுச்சிகர கரவொலி முழக்கத்தினிடையே எழுந்து துணை புரிந்த கலைகளில் நாடகக்கலை முதன்மையானதாகும். அத்தகைய நாடக கலை உலகின் ஒரு காலகட்ட வரலாற்றில் தமிழ்நாடு உலகம் நன்கறிந்த ஆளுமை மிக்க ஒரு நாடகக்காரராக விளங்கியவர் முத்தமிழ் சேத்திர மதுரகவி பாஸ்கரதாஸ் ஆவார். விடுதலை போராட்ட காலத்து விடுதலை இயக்க நிகழ்வுகளை தன் கவித்துவ ஆற்றலால் பாடல்களாக்கி பாமரரும் பாடும்படி செய்தவர். ஆங்கிலேய எதிர்ப்பை அடிநாதமாக கொண்டு தனக்கென்று தனிப்பாணியுடன் தமிழ்நாடக பங்காற்றிய மதுரகவி பாஸ்கரதாசின் தமிழ்நாடக பங்களிப்பு வரலாற்று பதிவுகளில் இடம்பெறவில்லை. நாடக ஆசிரியர், நடிப்பு பயிற்சியாளர், பாடல் நடன பயிற்சியாளர், நாடக அமைப்பாளர், விளம்பர வடிவமைப்பாளர் என பன்முக பாங்குடன் தமிழ்நாடக பணியாற்றிய மதுரகவி பாஸ்கரதாசின் தமிழ்நாடக பங்களிப்பை அவரது தொடக்க கால நாட்குறிப்புகளின் துணை கொண்டு விளக்குவதாக கட்டுரை அமைகிறது. நாடக ஆசிரியர் புராண இதிகாச கதைகளே நாடக கதைகளாக பயணித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் நாடக பணியாற்றியவராக மதுரகவி பாஸ்கரதாசை குறிப்பிடலாம். அக்காலத்திய நாடக பிரதி என்பது பெரும்பான்மை பாடல்களாகவே இருந்தன.
எனவே காலத்திற்கு ஏற்ப கருத்து நிலை மாறாது நாடக பாடல்களை எழுதியவராக மதுரகவி பாஸ்கரதாசை அடையாளப்படுத்த முடிகிறது. அத்துடன் நாடக பாடல் என்பதான புது மரபை உருவாக்கியதில் மதுரகவி பாஸ்கரதாசின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கதாகும். இங்கே அன்றைய நாடகங்களில் பாடல் என்பது வசனத்தை விட அதிகமாகவும் அவசியமாகவும் கருதப்பட்டது. நாடகத்தை தொழில்முறையாக கொண்டவர்களும் பயில்முறையாக கொண்டவர்களும் செயல்பாட்டில் இருந்த போதும் இரு சாரரும் பாஸ்கரதாசரும் நாடக பாடல்கள் வாங்கும் வழக்கத்தை கொண்டிருந்தனர். அன்றைய நாடக மேடைகள் புராண காவியகான பாத்திரங்களை சுமந்திருந்து நிகழ்த்திய போதும் அப்போதைய சமூக வாழ்வின் குடும்ப சிக்கல்களை, வீதியோர மனிதர்களின் வாழ்நிலைகளை, தனி மனித உறவுகளை, சமகால அரசியல் போராட்டங்களின் பன்முக நிலைகளை நாடகத்தில் வைக்க வேண்டிய அவசியத்தை கலைஞர்கள் உணர்ந்திருந்தனர். நாடக பாடல் என்ற மரபை உருவாக்கியதில் பாஸ்கரதாசே முக்கிய கலைஞன் என்றவாறு குறிப்பிடலாம். மேற்கண்ட பின்னணியில் தேசிய கீதங்களை எழுதியுள்ள மதுரகவி பாஸ்கரதாஸ் அம்பிகை துதிப்பாடல்கள், புதிய பக்தி கீதங்கள், கீர்த்தனைகள் என பல வகைப்பட்ட தனிப்பாடல்களை எழுதியுள்ளார். மதுரகவி பாஸ்கரதாஸ் எழுதியுள்ள நாடக பாடல்கள் என்பதாக வள்ளியம்மை சரித்திரம் முதல் பாகம் மற்றும் இரண்டாம் பாகம் ஆகிய இரண்டு மட்டுமே இன்றைக்கு நூல் வடிவில் கிடைக்கின்றன. அவரின் நாட்குறிப்பின்படி லீலாவதி சுலோசனா, பாதுகா பட்டாபிஷேகம், ருக்குமாங்கத நாடகம், நந்தனார் சரித்திரம், ராஜம்மாள், சாரங்கதாரன், சுபத்ரா, அர்ஜுனா, ஞானசௌந்தரி, வள்ளி நாடகம், கிருஷ்ணலீலா, வேதாள உலகம், உஷா பரிணயம், அலிபாதுஷா நாடகம், சகுந்தலை, பவளக்கொடி ஆகிய நாடகங்களுக்கு நாடக பிரதி என்ற நிலையில் நாடக பாடல்கள் எழுதியுள்ளமையும், தனிநபர்கள் கற்றுக்கொள்ள என்ற நிலையில் நடிகர் ரமாமணிக்காக கண்ணகி மற்றும் வள்ளி பாடமும், கேரள முத்துலட்சுமி என்ற நடிகைக்காக லலிதாங்கி மற்றும் மாதவி பாடமும் எழுதியுள்ளமையும் அறிய முடிகிறது. இருப்பினும் தற்போது மதுரகவி பாஸ்கரதாஸ் எழுதிய உஷா பரிணயம், ருக்குமாங்கதன், பானைபுரத்து வீரன், தேசபக்தி, சாகுந்தலை ஆகிய நாடகங்களின் பாஸ்கரதாசன் கையெழுத்து பிரதி அவருடைய பேரன் முருகபூபதிக்கு கிடைத்திருக்கிறது என்பது கூடுதல் தகவல். பாடலில் எழுத தெரிந்தவரே சிறந்த நாடகாசிரியர் என்ற நிலையில் அக்காலத்தில் செயல்பாட்டில் இருந்த வக்கீல் சபா, டிராமாட்டிக் நாடக கம்பெனி, ஆரியகான சபா, ஆனந்தகான சபா, புளியநகர் பாய்ஸ் கம்பெனி, இந்து வினோத சபா, பாரத விலாச சபா, திருச்சி சபா, சற்குண விலாச சபா, பம்பை சம்பந்த முதலியாரின் சுமண.